அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் யா ரப்பல் ஆலமீன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் Bahrain பஸாஇர் கல்வி நிலையம் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்து பல்வேறு பயன்களை அடைந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா மௌத்தாகும் வரைக்கும் அவனுடைய மார்க்கத்தை கற்று அதன்படி அமல் செய்து அவனுடைய அர்ஷின் கீழ் நிழல் பெறக்கூடிய கூட்டத்தில் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் என்கிற இந்த தொடர் வகுப்பிலே இன்றைய வகுப்பில் அர்-ரஜா என்கிற மிக முக்கியமான ஒரு அமல் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ரஜா என்கிற இந்த அமல் ஒவ்வொரு முஃமினும் உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. அர்-ரஜா. ரஜா என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதற்கு தமிழிலே நேரடியான அர்த்தமாக ஆதரவு வைத்தல், நல்லெண்ணம் வைத்தல் என்கிற கருத்துக்கள் காணப்படுகின்றன. இதனுடைய எதிர்ச்சொல் அல் யஸ், விரக்தி என்ற சொல்லாக காணப்படுகிறது. அதாவது அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அவனுடைய அருள், அவனுடைய அன்பு, அவனுடைய கருணை, அவனுடைய மன்னிப்பு போன்றவற்றை ஒரு மனிதன் ஆதரவு வைப்பதுதான் ரஜா என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த ரஜாவை பற்றி இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது இவ்வாறு சொல்கிறார்கள். அர்-ரஜாஉ ஹுவ இம்திதாதுல் கல்பி வ மைலுஹு இலல் மஹ்பூப். அதாவது உள்ளம் நேசிக்கப்படக்கூடிய ஒன்றை நோக்கி சாய்வது என்பதை குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே போல அத்திகத்து பிஜூதி ரப்பி தஆலா, அல்லாஹுடைய கொடையை நம்புவது ரஜா என்று சொல்லப்படும் என்று வேறு சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே ரஜா என்பது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அல்லாஹுடைய கொடை, அவனுடைய அருள், அவனுடைய பாவ மன்னிப்பு, அவனுடைய ரஹ்மத் போன்றவற்றிலே ஒரு அடை ஒரு அடியான் தன்னுடைய உள்ளத்தால் வைக்கிற நல்லெண்ணத்தை அது குறிக்கிறது. ஒரு மூமின் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுடைய விஷயத்தில் விரக்தி அடையக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹுடைய அந்த அல்லாஹ்விடத்தில் உள்ள அந்த அன்பு, கருணை, மன்னிப்பு, அவனுடைய அருள் போன்றவற்றிலே நம்பிக்கை வைக்க வேண்டுமாக இருந்தால், நல்லெண்ணம் வைக்க வேண்டுமாக இருந்தால், அதாவது ரஜாவை நம்முடைய உள்ளங்களில் நாம் ஆழ பதிக்க வேண்டுமாக இருந்தால், உலமாக்கள் அதற்கு நான்கு காரணிகளை குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஒன்று, அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை அவன் நினைத்து பார்ப்பது. அல்லாஹு தஆலா நம்மை இல்லாமையிலிருந்து படைத்து நமக்கு சிறப்பாக சிந்திக்கக்கூடிய நிலையை, நல்ல முறையில் பார்க்கக்கூடிய கண்ணை, தெளிவாக கேட்கக்கூடிய காதை, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய உடல் உறுப்புக்களை என்று அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற இந்த அருட்கொடைகள், இந்த பூமியிலே நாம் வாழ்வதற்கு தேவையான அவனுடைய நிஅமத்துகள், இவற்றை நாம் நினைத்து பார்க்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் எவ்வளவு கொடைவள்ளல், எவ்வளவு அருள்கள் நிறைந்தவன் என்பது நமக்கு புரியும். இப்படியான அருள்கள் நிறைந்த ஒரு அல்லாஹுவைத்தான் நாம் எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் கேட்காமலேயே இவைகளை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான் என்றால், அல்லாஹ் அவனிடத்தில் இருக்கக்கூடிய கூலி, அவனிடத்தில் இருக்கக்கூடிய சுவர்க்கம், அவனிடத்தில் இருக்கக்கூடிய மன்னிப்பு என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்கிற அந்த எண்ணம். இரண்டாவதாக, அல்லாஹு தஆலா அவனுடைய நல்லடியார்களுக்கு வாக்களித்திருக்கக்கூடிய கூலிகளை நினைத்து பார்ப்பது. முதலாவது அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை நினைத்து பார்ப்பது. இரண்டாவதாக அல்லாஹு தஆலா நமக்கு வாக்களித்திருக்கக்கூடிய கூலிகளை நாம் நினைத்து பார்ப்பது. இவ்வாறு செய்தால் இவ்வாறு கிடைக்கும் என்று அவன் நமக்கு அளிக்கிற அந்த வாக்குறுதி இருக்கிறதே, அந்த வாக்குறுதி நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் உள்ளதை நாம் அடைய வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தை நம்முடைய உள்ளங்களிலே உருவாக்கும். அதே போல தற்போது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை நினைத்து பார்ப்பது. அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரம், நம்முடைய உடல் ஆரோக்கியம், நமக்கு தந்திருக்கிற குடும்பம், குழந்தைகள் என்று அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த நிஅமத்துகளை நினைத்து பார்க்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான், அல்லாஹ் நமக்கு இன்னும் தருவான் என்கிற அந்த ரஜா நம்முடைய உள்ளங்களிலே வரும்.
நான்காவதாக அல்லாஹுடைய கருணை இரக்கம். அல்லாஹுடைய கருணை இரக்கம் மிக விசாலமானது என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இப்போ அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று அர் ரஹ்மான் என்பது, அதே போல இன்னும் ஒரு பெயர் அர் ரஹீம் என்பது. இந்த ரஹ்மான் ரஹீம் என்கிற இரண்டு பெயர்களுக்குள்ளும் ரஹ்மத் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. அல்லாஹுடைய அதாவது வல்லமைகளை சொல்லுகிற பண்புகளை விட அல்லாஹுடைய ரஹ்மத்தை சுட்டி காட்டுகிற பெயர்களும் பண்புகளும் குர்ஆனிலே அதிகமாக வந்திருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஒ ரஹ்மதி கலபத் கதபி, என்னுடைய அன்பு என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்று. இப்போ அல்லாஹ் ரஹ்மான் இரக்கம் நிறைந்தவன், அர் ரஹீம் அவன் அன்பு காட்டக்கூடியவன் என்கிற அல்லாஹுடைய விசாலமான அன்பை ஒருவர் புரிந்து கொண்டால் நிச்சயமாக அவருடைய உள்ளத்தில் அல்லாஹின் மீது ரஜா ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த ரஜா என்கிற இந்த மிக முக்கியமான அமலை, ஆதரவு வைத்தல், நல்லெண்ணம் வைத்தல் என்கிற இந்த அமலை நாம் செய்வதற்கு இந்த நான்கு வழிகளும் மிக பிரதானமானவையாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. ஒன்று, ஏற்கனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அருட்கொடைகள், அதே போல் அல்லாஹ் வாக்களித்திருக்கிற கூலிகள், தற்போது அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகள், அதே போல அல்லாஹுடைய விசாலமான அன்பு, இவற்றை ஒரு அடியான் அதிகம் அதிகம் படிக்கிற போது, நினைக்கிற போது அவனுடைய உள்ளத்தில் இந்த ரஜா என்கிற அமல் ஆழமாக பதியும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுடத்தில் நல்லெண்ணம் வைக்கிறோம், ஆதரவு வைக்கிறோம். அப்படி நல்லெண்ணம் வைத்தால், ஆதரவு வைத்தால் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன என்பது பற்றி பேசுகிற போது இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் பின்வருமாறு சொல்லுகிறார்கள். وَمِنْهُمُ الْمُنِيبُ إِلَيْهِ بِالدُّخُولِ فِي أَنْوَاعِ الْعِبَادَاتِ وَالْقُرُبَاتِ فَهُوَ السَّاعٍ فِيهَا بِجُهْدِهِ وَقَدْ حُبِّبَ إِلَيْهِ فِعْلُ الطَّاعَاتِ وَأَنْوَاعُ الْقُرُبَاتِ وَهَذِهِ الْإِنَابَةُ مَصْدَرُهَا الرَّجَاء. அதாவது அவர்களில் அல்லாஹு தஆலாவிடத்தில் மன்னிப்பு கேட்கிற, அல்லாஹுடம் நெருங்கிச் செல்கிற மக்களை பற்றி சொல்லுகிற போது அவர்களில் சிலர் இருக்கிறார்கள், இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் கூடுதல் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு வணக்க வழிபாடுகள் விருப்பத்திற்குரியவர் விருப்பத்திற்குரியதாக ஆக்கப்பட்டிருக்கும். இதற்கான காரணம், இவ்வாறு இவர்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கும் அல்லாஹ்விடத்தில் மீண்டு செல்வதற்கும் அல்லாஹ்விடத்தில் விரைந்து செல்வதற்கும் காரணம் அர்-ரஜா, அவர்களிடம் இருக்கிற அல்லாஹின் மீது உள்ள நல்லெண்ணமும் நம்பிக்கையும் தான் என்று சொல்கிறார்கள். அதே போல இமாம் இப்னுல் கய்யிம் அவர்கள் இன்னும் ஒரு இடத்திலே சொல்லும்போது, அர்-ரஜாஉ ஹாதின் யஹ்து பிஹி ஃபி சைரிஹி இலல்லாஹ் வயதீபு லஹுல் மசீர் வயஹ்சுஹு அலைஹி வயபஅசுஹு அலா முலாசமத்திஹி ஃபலௌலா ரஜா லமா சார அஹதுன். அதாவது அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வைக்கிற ஒருவன் அல்லாஹ்விடத்தில் உள்ள நன்மைகள், பாக்கியங்கள், அருள்களிலே ஆதரவு வைக்கிற ஒருவன், அவனை அந்த உணர்வு தூண்டிக்கொண்டே இருக்கும். அவன் அந்த இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்று ஆர்வப்படுவான், தொடர்ந்து அதிலே ஈடுபட வேண்டும் என்று விரும்புவான், அதிலே இன்பம் காணுவான் என்பதை இமாம் இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ இங்கே இமாம் இப்னுல் கையும் அவர்கள் சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், இந்த ரஜா ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருந்தால் இபாதத்திலே அவனுக்கு ஒரு சுவை உண்டாகும் என்பதை அவர்கள் உணர்த்துகிறார்கள். அதே போல ரஜா உள்ள ஒருவன், இந்த நல்லெண்ணம் ஆதரவு உள்ள ஒருவன் அடைகிற இன்னும் ஒரு நன்மை, அவன் அல்லாஹுக்கு அடிமை என்பதை அவன் எப்போதும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பான். இதை பற்றி இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, தமஉல் அப்தி ஃபி ரப்பிஹி வ ரஜாஉஹு லஹு யூஜிபு உபூதியத்தஹு லஹு. ஒரு அடியான் தன்னுடைய ரப்பிடம் இருக்கிற விஷயங்களிலே ஆசை வைத்து அல்லாஹ்விடத்தில் நல்லெண்ணம் வைத்து இருந்தால் அது அவனை அல்லாஹுடைய அடிமையாக மாற்றும் என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்தை, அந்த ஃபதுலை, அந்த மண்ணை, கரமை இவற்றை சரியாக புரிந்து ஈமான் கொள்ளுகிற போது நான் அடிமைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் உள்ள அந்த இன்பங்களை அடைய வேண்டும் என்கிற உணர்வை அவன் இதன் மூலம் பெறுகிறான். அதே போல துஆ என்கிற மிகப்பெரிய இபாதத் ஒரு மனிதனிடத்திலே செல்வாக்கு செலுத்துவது இந்த ரஜா என்கிற அமலை அவன் சரியாக கடைபிடிக்கிற போதுதான். அவனுடைய உள்ளத்தில் ரஜா என்கிற இந்த இபாதத்தை அவன் ஆழ பதிக்கிற போது துஆ என்கிற இபாதத் அவனில் மிகப்பெரிய தாக்கம் செலுத்தும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் எப்போது துஆ கேட்போம் என்றால் அல்லாஹ் தருவான், அல்லாஹ் என்னை வெறுங்கையோடு அனுப்ப மாட்டான் என்கிற அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கும்போதுதான் நாம் அதிகமாக துஆ கேட்போம். இந்த நம்பிக்கைக்குத்தான் ரஜா என்று சொல்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியான் தன்னுடைய இரண்டு கரங்களையும் அல்லாஹுவை நோக்கி உயர்த்தி விட்டால் அந்த கரங்களை வெறுங்கரங்களாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். இப்போ அல்லாஹு தஆலா கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். கேட்பது நம்முடைய கடமை என்பதை ஒரு அடியான் புரிகிற போது நிச்சயமாக அவன் அல்லாஹ்விடத்தில் நிறைய நிறைய துஆ கேட்பான். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ என்கிற பகுதியை நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே தேடி பார்த்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க துஆ தான் செய்து கொண்டிருந்தார்களோ என்று எண்ணுகிற அளவுக்கு நிறைய துஆ கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ்விடத்தில் இருக்கிற அன்பு, அருள், கருணை, பாக்கியங்கள், கூலிகள், நன்மைகள் இவைகளில் அவர்களுடைய உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தது. அல்லாஹ் தருவான் என்கிற நல்லெண்ணம் இருந்தது. எனவே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டார்கள். அதே போலதான் சஹாபாக்கள், ஏனைய தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் எல்லோரும் இவ்வாறான நிலையில் இருந்ததை பார்க்கிறோம். இன்றும் கூட யாருக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் உள்ளவற்றில் ரஜா இருக்கிறதோ அவர்கள் எந்த நேரமும் துஆ கேட்டு கொண்டிருப்பார்கள். உண்மையிலே அல்லாஹ்விடத்தில் இருக்கிற விஷயங்களில் நல்லெண்ணமும் ஆதரவும் இல்லை என்றால் அவர்களால் துஆ கேட்க முடியாது. இவர்கள் பெருமை பிடித்தவர்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே ஒருவனிடத்தில் துஆ என்கிற அந்த இபாதத்தை தூண்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சமாக இந்த ரஜா இருக்கிறது. அதே போல ரஜாவினால் கிடைக்கிற இன்னும் ஒரு நன்மை என்னவென்றால் அல்லாஹுடைய கோபத்திலிருந்து அதை அவனை பாதுகாக்கும். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல துஆ கேட்காமல் இருக்கிறவன் பெருமைக்காரன். துஆ கேட்காதவன் மீது அல்லாஹு தாலா கோபப்படுகிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி. யார் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தேவைகளை கேட்கவில்லையோ பிரார்த்திக்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ அல்லாஹ்விடத்தில் கேட்காதவனின் மீது அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது. அப்போ இதை ஒருவன் அல்லாஹ் தருவான் என்பதை புரிந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிற போது அல்லாஹுடைய கோபத்தில் இருந்து அவன் விடுதலையாகுவதற்கு, பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த ரஜா மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹின் மீது நல்லெண்ணமும் ஆதரவும் இருக்குமாக இருந்தால் அந்த மனிதன் அல்லாஹுடைய திருநாமங்களோடு தன்னுடைய வாழ்க்கையை பின்னி பிணைத்துக் கொள்வான். அல்லாஹுடைய திருநாமங்களில் கரீம் என்கிற ஒரு திருநாமம் இருக்கிறது. கரீம் என்று சொன்னால் கரம் என்கிற பண்பிலிருந்து வந்தது, தாராள தன்மை உள்ளவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அதே போல ரஹீம் என்கிற பெயர், தவ்வாப் அதிகமாக தௌபாவை ஏற்றுக்கொள்கிறவன், கஃபூர், கஃபார், இப்படியாக அல்லாஹுடைய பெயர்களோடு இவன் தன்னுடைய வாழ்க்கையை பின்னி பிணைப்பான். ஏனென்றால் அந்த பெயர்களெல்லாம் இவனிடத்தில் ரஜாவை வளர்த்து கொண்டே இருக்கும். அல்லாஹின் மீது நன்ன நல்லெண்ணத்தையும் ஆதரவையும் வளர்த்து கொண்டே, எனவே இவனிடத்தில் அல்லாஹுடைய பெயர்களோடு நெருக்கமான உறவு உண்டாகும். அதே போல ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்து நல்லெண்ணம் வைத்தால் அவன் எதிர்பார்ப்பதை அல்லாஹ் கொடுக்கிறான். அதுபோல அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிற நல்லெண்ணம் வைக்கிற ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய நேசம் அவனுக்கு கிடைக்கிறது. அல்லாஹுடைய அந்த அருள்களிலே அன்பிலே ஆதரவு வைக்கிற ஒரு மனிதன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கிற உணர்வை பெறுகிறான். அதுபோல அல்லாஹுடைய அந்த அன்பு கருணையில் நல்லெண்ணமும் ஆதரவும் வைக்கிற ஒருவன் அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்கிறான். இவ்வாறு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ரஜா பல்வேறு நன்மைகளை ஒரு அடியானுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யகூலுல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இது ஹதீஸுல் குதுசி. அல்லாஹ் சொல்வதாக ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது ஹதீஸுல் குதுசி என்று அழைக்கப்படும். அல்லாஹ் சொல்லுகிறான், அன இந்த வன்னி இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படி நான் இருக்கிறேன் என்று சொல்கிறான். இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸிலே அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை பற்றி நினைக்கிற இடத்தில் நான் இருக்கிறேன். எனவே ஃபல் யதுன்ன பி மாஷா, அவன் நாடுவதை என்னை பற்றி நினைக்கட்டும் எண்ணட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இமாம் கர்மானி என்று சொல்லக்கூடிய அறிஞர் சொல்கிறார், இந்த ஹதீஸில் பயத்தை விட நல்லெண்ணம் ஆதரவு ஒரு மனிதனிடத்தில் அதிகரிக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறது என்று சொல்கிறார். இப்போ உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ் மரணத் தருவாயில் ஒரு அடியானுடைய நிலையை பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸ் ஆகும். ஏனென்றால் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யமூதன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு ظن பில்லாஹ், ஒரு உங்களில் யாரும் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வைக்காத நிலையில் மௌத்தாக வேண்டாம். உங்களில் யாரும் நல்லெண்ணம் வைக்காத நிலையில் மௌத்தாக வேண்டாம். அப்ப நீங்கள் மௌத்தாகிற தருவாயில் அல்லாஹில் நல்லெண்ணம் வையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாலிபர் சுகையினமாக உற்று மரண தருவாயில் இருக்கும்போது அவரை நோய் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். அந்த அடியான் அவர் அழுகிறார்.
அவர் சொல்லுகிறார், நான் அல்லாஹுவை சந்திப்பதற்கு ஆசை வைக்கிறேன், ஆதரவு வைக்கிறேன், ஆனால் என்னுடைய பய பாவங்களை நினைத்தால் பயமாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நேரத்தில் இப்படி ஒரு ஆசை வந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா உனக்கு நலவை நாடுவான் என்கிற கருத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு வெளிப்படுத்தினார்கள். எனவே ஒரு அடியான் அல்லாஹுவை பற்றிய நல்லெண்ணத்தோடு தான் இந்த உலகத்திலிருந்து விடைபெற வேண்டும். மௌத்தாகிற நேரத்தில் அல்லாஹ் என்னை மன்னிப்பான், எனக்கு இரக்கம் காட்டுவான், எனக்கு சுவர்க்கத்தை தருவான், அவனுடைய அரிசின் கீழ் எனக்கு நிழல் தருவான், அவனை பார்க்கிற பாக்கியத்தை எனக்கு தருவான் என்ற நல்லெண்ணத்தை நாம் உள்ளத்திலே வளர்க்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. அப்போ இந்த விஷயத்தை அடிக்கடி நாம் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிற போதுதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உணர்வு, இந்த ஆசை மௌத்தாகிற நேரத்தில் நமக்கு வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ரஜா என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணம், ஆதரவு என்பதை உலமாக்கள் இரண்டாக பிரிக்கிறார்கள். அதிலே ஒன்று சிறப்பான ஆதரவு, நல்ல ஆதரவு, வரவேற்கத்தக்க ஆதரவு. இந்த வரவேற்கத்தக்க ஆதரவு அன்ன அல்ல அல்ல அதாவது அர்-ரஜா அல் மஹ்மூத் என்று சொல்வது. இந்த ஆதரவு எப்படி என்றால் இது இரண்டு வகைப்படும். ஒன்று, ஒரு மனிதன் நல்ல அமல்களை செய்கிறான், அல்லாஹுடைய உதவியை கொண்டு அல்லாஹுக்கு வழிபடுகிறான், நல்ல அமல்களை செய்கிறான். இவன் அல்லாஹுடத்தில் உள்ள கூலியை ஆதரவு வைக்கிறான், எதிர்பார்க்கிறான். இது ஒரு வகையான ரஜா. இது இது வரவேற்கத்தக்கது. இந்த ஆதரவு நம்மிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது வரவேற்கத்தக்க ரஜா என்னவென்றால், ஒரு அடியான் பாவம் செய்கிறான், பிறகு தௌபா செய்கிறான். இவன் தௌபா செய்யும் போது நல்லெண்ணம் வைக்கிறான், அல்லாஹ் என்னை மன்னிப்பான், என்னுடைய பாவங்களை அழிப்பான், எனக்கு அவன் விடுதலை தருவான் என்று நினைக்கிறான். இதுவும் குர்ஆனும் ஹதீஸும் வலியுறுத்தக்கூடிய ரஜாவாகும். அப்போ நல்லமல்களை செய்கிற போது அல்லாஹ் எனக்கு நிறைவான கூலியை தருவான் என்கிற அந்த ஆதரவு, பாவங்கள் செய்துவிட்டு தௌபா செய்கிற போது அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்கிற ஆதரவு, இந்த இரண்டு விதமான ஆதரவும் நல்லெண்ணமும் கண்டிப்பாக வரவேற்கத்தக்கவை. குர்ஆனும் ஹதீஸும் இவற்றை ஆர்வப்படுத்துகின்றன. இரண்டாவது வகையான ஆதரவு என்னவென்றால் அர்-ரஜா உல் மத்மூம், அதாவது கெட்ட ஆதரவு, தவறான ஆதரவு, பிழையான ஆதரவு. அப்படி என்றால் ஒரு மனிதன் பாவத்தில் மூழ்கி கிடக்கிறான், பிடிவாதமாக இருக்கிறான். இப்படி இருந்து கொண்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பான், அல்லாஹுடைய அன்பு கருணை விசாலமானது, எந்த ஒரு அமலும் செய்வதில்லை, இப்படி வாழ்ந்து கொண்டு என்ன சொல்றான், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்று சொல்கிறான். பாவங்களையே வாழ்க்கையாக கொண்டிருக்கிறான், அமல்கள் செய்வதில்லை, இபாதத்தில் ஆர்வம் இல்லை, கேட்டால் அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்று சொல்றான். இது கெட்ட ஆதரவாகும். இதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே கண்டிப்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த ஆதரவு என்கிற அல்லது அந்த ரஜா என்கிற நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய இந்த அமலை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், சில நல்ல மனிதர்கள் பாவங்கள் செய்வார்கள். பாவங்கள் செய்துவிட்டு அவர்களுக்கு அந்த பாவங்கள் உணர்த்தப்படுகிற போது அதை நினைத்து விரக்தி அடைந்து விடுகிறார்கள். அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் என்று அவர்களுடைய உள்ளத்தில் ஷைத்தான் ஒரு பயத்தை போடுகிறான். எனவே இதன் காரணமாக அவர்கள் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி மனநோயாளிகளாக மாறுகிறார்கள். இப்படி சில சகோதரர்கள் கவுன்சிலர்களிடத்தில் அல்லது சைக்காலஜிஸ்டுகளிடத்தில் அல்லது சைக்காட்ரிஸ்டுகளிடத்தில் போய் ஆலோசனைகள் பெறுவதையும் மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த ரஜாவை பற்றி பேசுகிற போது பாவங்கள் செய்கிறவர்கள் தெளிவாக இதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாவம் செய்வது என்பது மனிதனுடைய ஒரு இயல்பாகும். வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த பலவீனம் என்பது எல்லா கோணங்களிலும் இருக்கும். அவன் படைக்கப்பட்ட மூலத்தில் அவன் பலவீனமானவன், அவன் வளர்ந்து வரும்போது அவன் பலவீனமானவன், சிந்திக்கிற போது பலவீனமானவன், பார்க்கிற போது பலவீனமானவன், கேட்கிற போது பலவீனமானவன், பேசுகிற போது பலவீனமானவன். எனவே மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் இந்த மனிதனிடத்தில் தவறுகள் வருவது என்பது தவிர்க்க முடியாமல் போகும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுலிகல் இன்சானு பைனல் ஹதஇ வன் நிஸ்யான், மனிதன் தவறுக்கும் மறதிக்கும் இடையில் படைக்கப்பட்டுள்ளான். ரெண்டுமே பலவீனங்கள். இப்ப இந்த நிலையில் நாம் முடியுமானவரை அல்லாஹுடைய இபாதத்திலே ஈடுபாடு காட்டுகிறோம், பாவங்களிலிருந்து நம்மை தடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கிடையில் நம்மிடத்தில் பாவங்கள் வந்தால் நாம் விரக்தி அடையக்கூடாது. இந்த ரஜா என்கிற அந்த இபாதத் நம்மை பூஸ்ட் பண்ண வேண்டும், நம்மை அது தூண்ட வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்து ஜுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லும் போது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். சுப்ஹானல்லாஹ். இந்த வசனத்தில் அளவுக்கு அதிகமாக பாவம் செய்து எல்லை மீறி பாவம் செய்த தன்னுடைய அடியார்களை அல்லாஹ் அழைக்கும் போது, என்னுடைய அடியார்களே, இவ்வாறு அளவு கடந்து பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, அல்லாஹுடைய அன்பில் அவனுடைய கருணையில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் என்று சொல்லிவிட்டு, இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் கஃபூராகவும் ரஹீமாகவும் இருக்கிறான் என்பதையும் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை சூரத்து ஜுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை அன்புள்ள சகோதர சகோதரிகளை நாம் நிதானமாக கவனமாக திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் உங்களுடைய வீடுகளில் தர்ஜுமத்துல் குர்ஆன் இருக்கும், எடுத்து இந்த வசனத்தை பல தடவை வாசியுங்கள். இதிலே அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு பற்றி அல்லாஹு தாலா அழைப்பு விடுக்கிறான். இதில் நம்பிக்கை இழக்கக்கூடாது என்று சொல்கிறான். இந்த வசனத்தை மட்டுமே ஒரு முஃமின் சரியாக புரிந்து கொண்டால் அவனுடைய உள்ளத்தில் அர்ரஜா என்று சொல்லக்கூடிய இந்த வணக்கம் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு செலுத்தும், மிகப்பெரிய அளவில் இடம் பிடிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வைதா ஜாஅக அல்லதீன யுமினூன பிஆயாத்தினா ஃபகுல் சலாமுன் அலைக்கும் கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா அன்னஹு மன் அமில மின்கும் சூஅன் பிஜஹாலா சும்ம தாப மின் பஅதிஹி வ அஸ்லஹ் ஃபஅன்னஹு கஃபூருர் ரஹீம் என்று சொல்கிறார். அதாவது முஃமின்கள் உன்னிடத்தில் வந்தால் அவர்களுக்கு நீ சலாம் சொல்லு, சொல்லிவிட்டு அவர்களுக்கு சொல்லு, கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, தன் உங்களுடைய ரப் தன் மீது ரஹ்மத்தை கடமையாக்கி இருக்கிறான், விதியாக்கி இருக்கிறான். அல்லாஹ் அன்பை, கருணை, அடியார்களுக்கு அன்பு காட்டுவது, கருணை காட்டுவது, இரக்கம் காட்டுவதை தன் மீது அவன் கடமையாக்கியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லு, மன் அமில மின்கும் சூ அம்பி ஜஹாலா, உங்களில் யாராவது அறியாமையால் ஒரு பாவத்தை செய்தால், சும்ம தாப மின் பஅதிஹி, அதற்கு பிறகு தௌபா செய்து மீண்டு, வ அஸ்லஹ, தன்னை மாற்றிக்கொண்டால், ஃபஅன்னஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் இரக்கமுள்ளவன், மன்னிக்கக்கூடியவன் என்று சொல்லு. அதே போல சூரத்து தௌபா நூற்றி இரண்டு நூற்றி மூன்றாவது வசனங்களிலும் அல்லாஹு தாலா இவ்வாறு அழைப்பு விடுக்கிறான். அதே போல ஒரு ஹதீஸுல் குதிசியிலே அல்லாஹு தாலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், யா இபாத் யப்ன ஆதம் ஆதமுடைய மகனே, இன்னக மா தஅவுதனி வ ரஜௌதனி, என்னை நீ அழைத்து என்னிடம் ஆதரவு வைத்தால், என்னை நீ அழைத்து என்னிடம் ஆதரவு வைத்தால், அதாவது என்னிடம் துஆ கேட்கிறாய், என்னிடத்தில் நீ நம்பிக்கை வைக்கிறாய், நல்லெண்ணம் வைக்கிறாய், என்னிடம் இருக்கிற கூலிகளின் மீது நீ ஆதரவு வைக்கிறாய், என்னுடைய பாவ மன்னிப்பின் மீது நீ ஆதரவு வைக்கிறாய் என்று சொன்னால், கஃபர்து லக அலா மா கான ஃபீக், உன்னிடம் உள்ள அனைத்தையும் நான் மன்னித்து விடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். வலா உபாலி, அவற்றை நான் பொருட்படுத்தவே மாட்டேன். யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனான சமா, உன்னுடைய பாவங்கள் வானத்தின் அளவு உயரமாக இருந்தாலும், சும்மஸ்தக்ஃபர்தனி, அதற்கு பிறகு நீ என்னிடம் மன்னிப்பு கேட்டால், கஃபர்து லக வலா உபாலி, உன்னை நான் மன்னிப்பேன், நீ செய்த பாவங்களை நான் கண்டுகொள்ள மாட்டேன். யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக லவ் அதைத்தனி பி குராபில் அர்தி ஹதாயா, நீ பூமியின் அளவு பாவத்தோடு என்னிடம் வந்தாலும், சும்ம லகீத்தனி லா துஷ்ரிகு பி ஷைஆ, இணை வைக்காமல் நீ என்னிடம் வந்தால், ல அதைத்துக பி குராபிஹா மக்ஃபிரா, அந்த அளவுக்கு நான் உனக்கு மன்னிப்பு தருவேன் என்று அல்லாஹு தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த ஹதீஸ் உண்மையிலே ரஜாவை நம்முடைய உள்ளங்களில் வளர்க்கிற மிக முக்கியமான ஒரு ஹதீஸாக காணப்படுகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அர்-ரஜா என்ற இந்த இபாதத்தை சரியான முறையில் புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நாம் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.